கங்கை கரையில் படகோட்டியில் பாடக்கூடிய நாட்டுப்புற பாடல்களில் ஒன்று. பின்னாடி கபீர் போன்றவர்கள் கூட அந்த வரியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது என்னென்னா, கங்கையில் குளித்தா சொர்க்கத்துக்கு போக முடியும்னா ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆயிரம் மீன்கள் சொர்க்கத்துக்கு போகும். நாம் பிடிக்கிற மீன்களை எல்லாம் நாங்கள் சொர்க்கத்துக்கு தான் அனுப்பியிருக்கோம். ஒரு பகடி அது. இந்த வகையான வரிகளை நம்ம ஞான நூல்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பலருக்கும் ஒரு சந்தேகம் வரும். முரண்பாடான ரெண்டு வரிகள் வரும். அதாவது, நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா என்று ஒரு சித்தர் தூக்கி எறிஞ்சு பாடுறார். இன்னொரு சித்தர் திருமூலர், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை என்று சொல்கிறார். இறைவனுக்கு ஒரு பச்சிலை பறித்து போட்டால் கூட போதும், அது எல்லாராலையும் முடியும். அல்லது ஒரு பசுவுக்கு ஒரு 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 கை புல்லை கொடுத்தா போதும், அதுவே போதும். ஆக ரெண்டு வழிபாட்டுடைய ரெண்டு முகங்கள், ஒன்று இறை வழிபாடும் இன்று தான தர்மமும், இரண்டுக்கும் மினிமம் இது போதும் என்று அவர் சொல்கிறார். இது ரெண்டில் எது சரி? அது முக்கியமான கேள்வி. அந்த கேள்வி இப்படி வகுத்துக்கலாம். ஆச்சாரவாதம் தேவையா? எதுவரை? இன்றைக்கி நம்முடைய மத நம்பிக்கையாளர்களில் பெரும்பாலான ஆட்கள் ஆச்சாரமாக இருக்கிறது தான் மத நம்பிக்கை நினச்சிட்டு இருக்காங்க. பல பேர் சொல்லுவாங்க, வயசானவங்கள்லாம், நான்லாம் கரெக்டாக இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறது, இத்தனை மணிக்கு இன்னென்ன சடங்குகளை பண்ணுறது, இத்தனை மணிக்கு கோயிலுக்கு போகிறது, இன்னென்ன சாப்பிட்றது உண்டு, இன்னென்ன சாப்பிட்றது இல்லை, இன்னென்ன பூஜைகளை பண்ணுவேன், இன்னென்ன பண்ண மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி முடுக்கின எந்திரம் போல மிகச் சரியாக ஒரு ஆச்சாரத்தை கடைபிடித்தால் ஒருவர் ஒரு சரியான ஞான மார்க்கத்தில் இருக்கிறார், ஒரு வீடு பேரை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் என்று நமக்கே ஒரு நம்பிக்கை உண்டு. அப்புறம் நம்மால் பெரும்பாலான ஆட்களால் ஆச்சாரத்தை சரியாக கடைபிடிக்க முடியாது. ஆக யார் ஒருத்தர் ஆச்சாரத்தை சரியாக கடைபிடிக்கிறாரோ அவரை பார்த்து நாம் அவரெல்லாம் ரொம்ப ஆச்சாரமான ஆளுங்க, ஆகவே ஒரு ஞானி என்று நினைப்போம். ஆச்சாரம் வேற வேறு, ஞானம் வேறு. ஆச்சாரம் என்பது ஒரு நடைமுறை தான். அந்த நடைமுறை செய்வதனாலே ஒருவர் ஞானமோ பக்தியோ கொண்டவராக வேண்டும் என்பதில்லை.
புகழ்பெற்ற ஒரு நகைச்சுவை உண்டு. இப்படிதான் சைவ தீட்சை பெற்ற பிள்ளைவாள் அவர் சிவபூஜை பண்ணாமல் சாப்பிடக்கூடாது. அவர் அந்த டப்பாவை திறந்து சிவலிங்கங்களை எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். அப்போது அவங்க ஆட்சி வந்து, ஏங்க இந்த பிள்ளைய கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு பக்கத்தில் விட்டாங்க. இவர் திடீர்னு சீற்றத்தோட திரும்பி பார்த்து, நான் இந்த அழாவை பார்ப்பேனா அந்த அழாவை பார்ப்பேனா அப்படின்னு கத்தினாராம். இந்த மனநிலையில் இந்த சடங்குகளை பண்ணுறதுல என்ன பிரயோஜனம் இருக்க முடியும்? ஆச்சாரத்துக்கு என்ன பிரயோஜனம் இருக்க முடியும்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ ஆச்சாரங்கள் தேவையா என்பதற்கு அடுத்த கேள்வி என்பது எந்த வகையிலே செய்யப்படுகிறது, அதற்கு பின்னால் உள்ள பிரக்ஞை என்ன, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஞான புரிதல் என்ன, அதுதான் முக்கியம். ஒருவர் ஒன்றை உள்ளுணர்ந்து அறிகிறார், தர்க்கபூர்வமாக அதை விளக்கிக் கொள்கிறார். அதன் பிறகு தனக்கு முழுமையாக ஏற்புடையதாகிய ஒரு கொள்கையை தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்கிறார், தன்னுடைய அன்றாடமாக ஆக்கிக் கொள்கிறார். அப்படி அன்றாடமாக ஆக்கிக் கொள்வதற்கு அவர் ஆச்சாரங்களை நம்பலாம். அதற்கு ஆச்சாரங்கள் மிக பயனுள்ளவை. ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியும் என்பது நீங்கள் அல்ல, நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ அதுதான் நீங்கள். என்ன தெரியும் என்பது என்னவா ஆகுதுங்கிற வழியாக தான் நீங்கள் ஒரு பர்சனாலிட்டி ஷிஃப்ட் அடைகிறீங்க, ஒரு ஆளுமை மாற்றத்தை அடைகிறீங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டால், எனக்கு இலக்கியம் மெய்யியலில் மிகப்பெரிய ஆர்வம் உண்டு. அது வழியாக நான் அடைந்தவை நிறைய, என்னோடய ஆசிரியர் கற்றுக்கொண்டவை நிறைய. ஆகவே நான் அதை ஒரு ஆச்சாரமாக வைத்திருக்கிறேன். அதாவது ஒரு நாளைக்கு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஓரிரு மணி நேரங்களாவது எழுதாமலும் படிக்காமலும் இருப்பதில்லை. 40 ஆண்டுகளாக அப்படித்தான். இது ஒரு ஆச்சாரம்தான், எப்படி இருந்தாலும். அப்போ என்னுடைய ஞானம் என்பது என்னுடைய வாழ்க்கை முறையாகிறது. வாழ்க்கை முறை ஆகும்போது என்னுடைய ஆளுமை, என்னுடைய பர்சனாலிட்டி அது மாற்றி அமைக்கிறது. ஆகவே தான் நீங்கள் ஒருவரை பார்த்த உடனே அவர் யாருன்னு சொல்ல முடியும். நீண்ட காலத்துக்கு முன்னாடி நான் சாலையில் சுந்தரராமசாமி பார்த்தேன். அப்போதே அவர் ஏதோ வகையில் இலக்கியத்தோடும் புத்தகங்களோடும் அறிவோடு சம்பந்தப்பட்ட எனக்கு தோன்றியது. 3 மாதங்களுக்கு கழிந்து அவரை நேரில் பார்க்கும்போது தான் இவர் தான் அவர் என்று தெரிந்தது, அவர் சுந்தரராமசாமி என்று தெரிந்தது. ஏனென்றால் அவர் எழுதியவை படித்ததெல்லாம் அவருடைய ஆளுமையாக மாறியிருந்தன, அவரே ஆக ஆகியிருந்தன. அப்படி ஆக்கிக் கொள்வதற்கு தான் ஆச்சாரங்கள் தேவை. வெறும் ஆச்சாரங்கள் என்ன ஆகும்? அறிவார்ந்த தெளிவில்லாத ஆச்சாரங்கள் ஒரு மனிதனை விடுவிக்காது, மேலும் சிறையடை செய்யும். என்ன ஆக்கும் என்றால், அந்த ஆச்சாரம் முக்கியம். அதை கடைப்பிடிப்பதற்காக என்ன வேண்டாலும் செய்யலாம் என்ற இடத்துக்கு போவாங்க. அப்போ மனித வெறுப்பு அவர்கள்ட்ட உருவாகும்.
அப்புறம் ஆச்சாரம் தனக்கு இருக்குது, அது சார்ந்த பெருமிதம் வரும்போது ஆச்சாரம் இல்லாதவர்களை பற்றிய விளக்கம் உருவாகும். அவங்கள தொடமாட்டேன், அவங்க பக்கத்தில் வரக்கூடாது, பூஜை செய்யும்போது அந்த சத்தம் கேட்கக்கூடாது, பூஜை செய்யும்போது யாரும் இங்கே வரக்கூடாது, இப்போ தான் மடி ஆச்சாரம் குளிச்சுட்டு வந்திருக்கேன், யாரும் என்ன தொடக்கூடாது, இப்படி அவங்க விளக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே குறுகி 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 சின்ன மனிதர்களாக அற்பர்களாக மாறிடுவாங்க. இந்திய பண்பாட்டில் இந்த ஆச்சாரவாதம் உருவாக்கின அழிவுகளுக்கு அளவே கிடையாது. இந்த ஆச்சாரவாதிகள் தான் இங்கே தீண்டாமையே நிலைநிறுத்தினவங்க, மனித இழிவுகளை நியாயப்படுத்தி நிலைநிறுத்தினவங்க, மனிதர்களை பலவாறாக பிரித்தவர்கள், மனிதர்களை இவ்வளவு வெறுப்பையும் காழ்ப்பையும் உருவாக்குனவர்களே ஆச்சாரவாதிகள் தான். இன்றைக்கும் ஆச்சாரவாதிகள் தான். ஒரு ஆச்சாரவாதி நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர்கிட்ட பாசிட்டிவான அம்சங்களை விட நெகட்டிவான அம்சங்கள் மிக அதிகமாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அவர் வந்து எதிர்மறையான விஷயங்களை பேச ஆரம்பிக்கிற பார்க்கலாம். இதெல்லாம் சரியில்லைங்க, இவனெல்லாம் தப்பு தேக்கக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இவெல்லாம் மோசம், அவங்கெல்லாம் அப்படி இப்படி ஆரம்பிப்பாங்க. இது எங்கெல்லாம் ஆரம்பிக்கும் அப்படின்னா, வெளிநாட்டு போகக்கூடாது, அவங்களாம் மிலேச்சர்கள். தமிழ்நாட்டிலேயே இவங்கெல்லாம் ஒருபடி கீழானவர்கள். வீட்டுக்குள்ளேயே பெண்கள் என் பக்கத்தில் வரக்கூடாது, தீட்டான பெண்கள் தொடக்கூடாது. அதுக்குள்ளேயே இந்த இந்த தீட்சை எடுத்தவன், இந்த இந்த நாமங்கள் போட்டவன் மட்டும்தான் என்கிட்ட பேசணும், அவங்க தண்ணி கொடுத்தா தான் அதை குடிப்பேன். இப்படியே தனக்கு வட்டத்தை சிறிதாக்கிட்டே போய் தான் மட்டும் இருக்கக்கூடிய வட்டத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டே அவர் குழி யானைன்னு ஒன்று உண்டு, மண்ணில் எடுத்து போட்டால் தனக்கு தானே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். அந்த ரவுண்டு வாழ்க்கைக்குள்ளே போயிடுவாங்க. அதுதான் ஆச்சாரம். அப்போது ஒரு மெய்ஞானத்தை practice பண்ணுறது ஆச்சாரமே ஒழிய, மெய்ஞானம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை திரும்ப திரும்ப செய்வது ஆச்சாரவாதம் அல்ல. ஆனால் துரதிருஷ்டவசமாக நமக்கு அந்த ஆச்சாரவாதம் ஒரு 500-600 ஆண்டுகளாக இங்கே அழுத்தமாக வேரூன்றி இருக்கிறது. அது வள்ளலாராக இருந்தாலும் சரி, நாராயணகுருவாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ராமானுஜராக இருந்தாலும் சரி, சங்கரராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே ஆச்சாரவாதத்துக்கு எதிராக கடுமையாக எதிர்வினை ஆற்றியிருக்க நீங்கள் பார்க்கலாம். மிக கடுமையாக எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். விவேகானந்தரெல்லாம் மிக நக்கல் நையாண்டியவரை பற்றி பேசியிருக்கார். ஆனாலும் இது நீடிக்கிறது. இது இந்தியாவுடைய ஒரு களிம்பு என்றே சொல்லலாம். இந்தியாவுடைய பண்பாட்டில் கிடக்கூடிய ஒரு சேறு இது. இந்த சேறு எப்படி வந்தது என்ற கேள்விக்கு நித்திய சைதன்ய யதி சொன்னார், பெருவெள்ளம் வந்தால் தான் சேறு வரும், சாதாரணமாக சேறு வராது. இங்கே ஒரு ஞான பெருவெள்ளம் வந்தது, அது போய்விட்டது, சேறு மட்டும் எஞ்சி இருக்கிறது. சேத்துக்கும் வெள்ளத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த வெள்ளத்தில் இருந்த வண்டல் தான் இது, அதுதான் இன்றைக்கு இருக்குது. இந்த சேற்றை விளக்காமல் ஒருவர் உண்மையான ஆன்மீகத்திற்குள்ளும் உண்மையான மெய்யியல் தத்துவத்துக்குள்ளும் வரவே முடியாது. ஆன்மீகம் என்பது ஏன் ஆச்சாரத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னா, அது கடந்து செல்லுதல்.
அதாவது நம்முடைய எல்லைகளை, அறியாமை என்கிற எல்லையை கடந்து செல்வது. நாம் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அதை விட ஒரு அடி மேலே வைக்கிறதுக்கு பேர் தான் கல்வி என்பது. ஒவ்வொரு முறையும் ஒரு அடி முன்னால் வைக்கிட்டே இருக்கணும். துறந்து துறந்து முன்னேறணும். உபனிஷத்துல அந்த வரி இருக்கு, துறந்து முன் செல்க என்று உபனிஷத்து சொல்லுது. டிஸ்ஸோன் பண்ணி தான் முன் செல்லணும். கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறவனுக்கு எதுவும் கிடைக்காது, அவன் அடையிறது ஒன்றுமே கிடையாது. துறந்து முன் செல்க அப்படின்னு ஈசோவாசி உபனிஷத்து சொல்லுது. அப்போ துறக்கிறது என்பது தன்னை துரத்தல் தான். ஒவ்வொரு முறையும் தன்னோட நம்பிக்கைகளை துரத்தல் தான், தன்னுடைய பழைய கருத்துக்களை துரத்தல் தான். ஆதாரம் அதுக்கு எதிரானது. அது எதையுமே துறக்காது. அது வெள்ளத்தில் செல்லக்கூடியவன் மூச்சு திணறி பிடிச்சிக்கிட்ட கட்டை மாதிரி முழுகும் போதும் தண்ணிக்கு அடியில் கிடக்குமோ அதை பிடிச்சி தான் கிடப்பான். ஆகவே ஆச்சாரவாதத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, அது பயனற்றது என்கிற ஒரு ஆழ்ந்த புரிதல் எந்த தத்துவத்திற்கும் மிக அடிப்படையானது. எல்லா மதத்திற்கும், அது இஸ்லாமாக இருந்தாலும் கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும். ஆச்சாரம் என்பது மெய்ஞானத்தை அடைந்த பிறகு எதை கற்றோமோ அதை அன்றாடமாக்கி கொள்ளும் பொருட்டு உருவானது. அது ஏற்கனவே ஃபிக்ஸ்டான, ஏற்கனவே வரையறுக்கப்பட்டு நூல் எழுதி வைக்கப்பட்ட ஆதாரம் இல்லை. நமது ஞானத்தை நாம் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வதற்கு என்னென்ன வாழ்க்கை முறைகள் தேவையோ அன்று நாம் கண்டடைந்து நாமளே உருவாக்கிக்கொள்ளும் ஆச்சாரம் தான் நம்முடைய ஆச்சாரம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆச்சாரம் இருக்கலாம். ஒருவன் சிவலிங்கம் என்பது இப்பிரபஞ்சமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் ஆற்றலுடைய ஒரு சின்ன வடிவம் என்று உணர்ந்து, அந்த பிரபஞ்சமாக விடிந்திருக்கக்கூடிய பேராற்றலே மரங்களாகவும் செடிகளாகவும் மலர்களாகவும் இங்கே நிறைந்திருக்கிறது என்று உணர்ந்து ஒரு இலையை பறித்து ஒரு சிவலிங்கத்துக்கு போட்டான் என்றால் அதன் வழியாக அவன் விடுதலை அடைகிறான். இங்கு நானும் ஒரு துளி, இந்த புல்லும் ஒரு துளி, இந்த பசுவும் ஒரு துளி. இந்த உலகியல் கடலில் இந்த புல்லை இந்த பசுவுக்கு போடுவதன் வழியாக நான் ஒரு அடிப்படையான விஷயத்தை ஆற்றுகிறேன் என்ற தெளிவோடு பசுவுக்கு ஒரு வாயுரை அளித்தான் என்றால் அது ஆச்சாரம். அது அவனை விடுதலை செய்யும். அது மட்டும்தான் விடுதலை செய்யும்.
আমার মাথায় যত চুল তার চেয়ে বেশি হইল ভুল।